Hello students, I am Antony. நம்ம 10th Mathematics Numbers and Sequencesல exercise 2.2ல problem number 9 நம்ம பார்க்குறோம். Find the least number that is divisible by first 10 natural numbers அப்படின்னு கேட்குறாங்க. முதல் 10 இயலெண்களால் மீதியின்றி வகுப்படக்கூடிய சிறிய எண் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, இப்போ நம்ம ப்ராப்ளத்துக்குள்ளே போகலாமா? ஓகே, இப்போ இந்த ப்ராப்ளத்தோட மீனிங் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு 10 நேச்சுரல் நம்பர் நம்ம எடுக்கணும், அதாவது இயல் எண்கள். Okay, what is mean by natural number? Starting from 1 till what infinity. சரிங்களா? அப்போ அந்த ஃபஸ்ட்டு 10 நேச்சுரல் நம்பர் எடுத்து அதுக்கான எல்சிஎம், அதாவது மீ போ மா கண்டுபிடிப்பீங்க. ஓகே, அந்த ஆன்சர் தான் என்னது, இந்த லீஸ்ட் நம்பர். ஏன்னா வேறு எந்த ஒரு கண்டிஷன் கொடுக்கலங்கிறதுனால எக்ஸாக்டாக நம்ம எல்சிஎம் கண்டுபிடிச்சா போதும். Okay, that is the required answer for the given problem. சரி, இப்போ from the beginning, because of natural number நம்ம ஒன்றுலேருந்து எடுக்கணும். ஓகே, ஒவ்வொரு நம்பரை எடுங்க, அதனுடைய ப்ரைம் ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிங்க. ஓகே, 1. ஓகே, 1 வந்து உங்களுக்கு 1 தான். சரியா? இது வந்து neither prime number nor composite நம்ம சொல்லுவோம். ஓகே, அடுத்து 2 எடுத்துக்கோங்க. 2 வந்து நம்ம எப்படி எழுதலாம்? வெறுமனே 2 மட்டும்தான். ஓகே, 3 நம்ம வெறுமனே 3 மட்டும்தான் எழுதலாம். ஓகே, அதே போல் 4 வந்து நம்ம எப்படி எழுதுவீங்க? 4 வந்து நீங்கள் 2 into 2ன்னு எழுதலாம். ஓகே, 5 வெறுமனே வந்து இங்கே 5 மட்டும் எழுதலாம். 6 ஓகே 2 into 3 அப்படின்னு நம்ம எழுதலாம். 7 வெறுமனே 7 மட்டும்தான், ஏன்னா அது வந்து வேறு எந்த நம்பரும் டிவைட் பண்ணாது. ஓகேயா? சரி, அடுத்தது 3 more numbers. Okay, that is 8. 8 வந்து நீங்கள் 2 into 2 into 2. அதே போல் 9 வந்து பார்த்தீங்கன்னா okay 3 into 3. Okay, one more last number 10. Okay, 10 வந்து நீங்கள் எப்படி எழுதுவீங்க? ஓகே, 2 into 5. Okay, இப்போது இந்த 1 பிரச்சனை இல்லை, 2 பிரச்சனை இல்லை. இந்த 2 வந்து நீங்கள் எப்படி எழுதுவீங்கன்னாக்கா 2 பவர் 1ன்னு எழுதலாம். 3 வந்து நீங்கள் 3 பவர் 1. இந்த 2 into 2 இருக்கு இல்லையா, அப்போ நீங்கள் 2 பவர் 2ன்னு போட்டுப்பீங்க. ஓகே, இந்த 5 ஓகே 5 பவர் 1. ஓகே, 2 into 3 2 power 1 into 3 power 1. Okay, இங்கே 7 வந்து உங்களுக்கு 7 பவர் 1 போடுவீங்க. இங்கே வந்து 3 2s இருக்குது, அப்போ 2 பவர் க்யூப்னு போடுவீங்க. இங்கே 3 2 3s இருக்குது, அப்போ 3 பவர் 2ன்னு போடுவீங்க. இந்த 2 into 5 2 power 1 into 5 power 1. நாம் ஏன் அதை பவர்ஸ் எழுதணும்னாக்க எல்சிஎம் கண்டுபிடித்தது ஈஸியாக இருக்கும். ஓகே, that's the reason. சரியா? Okay, now we are going to find out what is the LCM. Okay, அது நம்ம தமிழில் பார்த்தோம்னாக்க ஓகே மீ போ மா. ஓகே, மீ போ மானான்னு அர்த்தம் மீச்சிறு பொது மடங்கு. Okay, now one by one we can go ahead. First இந்த 1 இருக்கு இல்லையா, இந்த 1 எடுத்து எழுதிக்கோங்க. அதே 2 உடைய பவர் வந்து பார்த்தீங்கன்னா எது ஹையஸ்ட் பவர்னு பாருங்கள், அதை எடுத்து எழுதுங்க. 2 பவர் 1, 2 power 2, 2 power 1, 2 power cube, 2 power 1. எது ஹையஸ்ட் பவர்? இந்த 2 பவர் 3 தான். அந்த 2 பவர் 3 இங்கே போட்டுக்கோங்க. சரியா? அடுத்து 3க்கு வாங்க. 3 வந்து 3 பவர் 1, 3 பவர் 1, 3 பவர் 2. எது ஹையஸ்ட் பவர்? இந்த 3 பவர் 2 தான். அப்போ இங்கே 3 பவர் 2 நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து 5க்கு வாங்க. 5 வந்து உங்களுக்கு 5 பவர் 1. ஓகே, இங்கே வந்து 5 பவர் 1 தான். அப்போ அது ஒரே ஒரு பவர் தான். ஓகே, 5 பவர் 1 மட்டும்தான். ஓகே, 7 வந்து பார்த்தீங்கன்னா 7 பவர் 1. ஓகே, ஒரே ஒரு எலமெண்ட் தான், அது வந்து பவர் வந்து 1 தான். ஓகே, அதை 7 பவர் 1 போட்டுக்கிறீங்க. சரி, இப்போ 1 இன்ட்டு இந்த 2 பவர் கியூப் என்னது உங்களுக்கு 8, 3 பவர் 2 என்னது உங்களுக்கு 9, 3 square 3 into 3 becomes what 9.
5 power 1 5 தான். 7 power 1 7 தான். Okay, now we are going to multiply. Okay, multiply பண்ணும் பொழுது 8 into 9 you'll be getting what? 72. 72 into 5 you'll be getting what? Okay, 360. 360 into 7 you'll be getting what? 2520. Yes, 2520 தான் உங்களுக்கு the least number. Therefore, least number is divisible by first 10 natural numbers. அதாவது நம்ம தமிழில் பார்த்தோம்னா முதல் 10 இயல் எண்களால் மீதியின்றி வகுப்படக்கூடிய சிறிய எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கண்டுபிடிச்சோம் LCM, அந்த LCM தான் அதோட answer. Okay, what is LCM? You 2520. Okay, which is the required answer for the given problem. Thank you.